எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Jenova Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். நான் இப்பொழுது இலங்கையில் உள்ள கண்டி தலதா மாளிகைக்கு அருகில் தான் நிற்கின்றேன். இந்த தலதா மாளிகைக்குள்ளே போய் நான் பார்க்க போகின்றோம். தலதா மாளிகைக்குள்ளுக்கு போய் நாங்கள் புகைப்படங்களோ வீடியோக்களோ எடுக்க முடியாது. நான் வெளியில் உள்ள இடங்களை நான் உங்களுக்கு இயலுமானவரை சுற்றி காட்டுகின்றேன். இது வந்து மிகவும் பார் பார்க்கிறதுக்கு மிகவும் அழகாக இருந்தது. அங்கே நிறைய மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருந்தார்கள். அதை விட அந்த வெளி வீதிகளில் இந்த தலதா மாளிகைக்குள்ளே போகிற மக்கள் வாங்குவதற்காக நல்ல அழகழகான மலர்கள் எல்லாம் அந்த கடையில் வைத்திருந்தார்கள். அந்த அழகான மலர்களைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்க்கின்றீர்கள். அந்த மலர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எல்லா மலர்களுமே தாமரை, அல்லி அது போன்ற மலர்கள் வண்ண வண்ண நிறங்களை இந்த மலர்களை வைத்திருந்தார்கள். அதிலும் இந்த வண்ண வண்ண மலர்களே ஒரு மலர்களுக்கண்டே ஒரு அழகு இருக்குது. அந்த அழகிலும் அந்த மலர்களை நிறைய விதம் விதமான கோலங்களில் அந்த மலர்களை வடிவ வடிவமைத்திருந்தார்கள். பார்க்கவே மிகவும் அழகாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது விளங்கும். அந்த தாமரை மலர்களையும் அந்த அல்லி மலர்களையும் அவர்கள் எடுத்து எவ்வளவு ஒரு அழகாக வடிவ வடிவமைத்து இந்த அங்கே தலதா மாளிகைக்குள்ளே வழிபாட்டுக்கு செல்கின்ற மக்களுக்கு இதை வைத்து விற்பனை செய்கின்றார்கள். இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சிங்கள மக்கள், அதாவது பௌ பௌத்த மக்கள் தான் இந்த தலதா மாளிகைக்குள்ளே போய் போகிறதுக்கு முதல் இந்த மலர்களை வாங்கி கொண்டு போவார்கள். இந்து மக்கள் அந்த அர்ச்சனை தட்டோடு போகிற மாதிரி இவர்கள் இந்த தட்டை தான் கையில் ஏந்தி கொண்டு போவார்கள் உள்ளுக்குள்ளே போகும்போது. இதுதான் நீங்கள் பார்க்கின்ற இந்த தலதா மாளிகை. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இங்கே வந்து நல்ல மழை பெய்து கொண்டு இருக்குது. அப்படி மழையிலும் மக்கள் குடை பிடித்து கொண்டு இந்த தலதா மாளிகைக்குள்ளே வழிபாட்டுக்கு செல்கின்றவர்களும் சரி, இந்த தலதா மாளிகையை சுற்றி பார்வையிட செல்கின்ற மக்களும் சரி, நிறைய வருவதும் போவதுமாக இருக்கின்றார்கள். இங்கு உள்ளுக்குள்ளே போவதற்கு நிறைய பாதுகாப்பு கருதி நிறைய செக் பாயிண்ட் எல்லாம் தாண்டி தான் நாங்கள் போக வேணும். அப்படி நாங்கள் பாஸ்போர்ட் எல்லாம் காட்டித்தான் உள்ளுக்க போகணும். அது மாதிரி அங்கே இருக்கிற மக்கள் அடையாள அட்டைகளை காட்டித்தான் உள்ளுக்க போக வேணும். அவர்கள் அவர்கள் எல்லாம் செக் பண்ணித்தான் உள்ளுக்குள்ளே விடுவார்கள். அந்த கொட்டும் மழையிலும் இங்கே வழிபாட்டுக்கு பார்வையிடுறதுக்கண்டு இவ்வளவு மக்கள் போய் வருகின்றார்கள் என்று சொல்லி நீங்கள் பார்க்கிறீர்கள். மிகவும் அழகாக இருந்தது பார்ப்பதற்கு, அவ்வளவு அழகாக இருந்தது. என்னால் இயலுமானவரை நான் அங்கு பார்த்து ரசித்தவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்குது. இதுவரை இந்த குறுகிய வீடியோவை பார்த்து ரசித்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கின்றேன். மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா.
தொடர்ந்து எனது வீடியோவோடு இணைந்திருங்கள். உங்களுக்கு புதிய புதிய வீடியோக்களை நான் தருவேன். நன்றி.